கவிதா.
ஏனுங்கம்மா?
இந்த அந்த கவக்குச்சி எடுக்கலாமா? அந்த முள்ளையில கூட்டி தீ வைக்கலாம்.
என்ன குச்சி?
கவக்குச்சி.
கவக்குச்சியா?
ஆ.
எந்த இடத்துல இருக்குது?
இந்த கொய்யா மரத்துக்கிட்ட வச்சிருக்கிறேன்.
கொய்யா மரம் இங்கதான் இருக்குது. கொய்யா மரத்துல குச்சி இருக்குது.
கொஞ்சம் சீக்கிரம் கொண்டுகிட்டு வாமா, நேரம் ஆச்சு.
ஒரு குச்சியுமே காணுமே. இது என்ன குச்சி? விளக்கு மாத்து குச்சி தான் கிடக்குது. அப்புறம் என்ன குச்சி கிடக்குது? தீப்பெட்டி இருக்குது. இதுல என்ன தீக்குச்சி தான் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தோம்னா ஏதோ தட்டை குச்சி தான் கிடக்குது. ஒண்ணு கூட காண. அம்மா, நீங்க கேட்ட குச்சியே காணாமே.
ஏம்மா? அம்மா, அங்கதான் கொய்யா மரத்துல வச்சிருக்கிறேன், பார்த்து எடுத்துக்கிட்டு வா.
அம்மா இங்க வாங்க. இங்க பாருங்க, எந்த குச்சியும் காணா. இந்த பாருங்க, விளக்கு மாத்து குச்சி இருக்குது, தீ குச்சி கூட இருக்குது, அங்க பாருங்க தட்டை குச்சி கூட இருக்குது. நீங்க கேட்ட கவ குச்சி எங்கேயுமே இல்லையேம்மா.
இதுக்கு பேர் என்னடா கண்ணு?
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
கவக்குச்சி.
அம்மா, இது வெறும் மரக்குச்சி தாங்கம்மா. இத போய் கவ குச்சிங்கிறீங்க.
இது வெறும் மரக்குச்சியா?
ஆமா, மரத்துல செஞ்சிருக்க குச்சி தானே. இந்த பாருங்க மரக்குச்சி.
இது எப்படி சாமி கண்டுபிடிச்ச?
அம்மா, கண்ணால பாக்குறோம், பார்த்தோன்னே சொல்றேன்.
இது முள்ளு போட்ட கவக்குச்சின்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிற?
என்னமோ கவ குச்சி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைம்மா, இப்பதான் புதுசா சொல்றீங்க.
எப்படித்தான் இப்படி அப்பனுக்கு புள்ள தப்பாத பிறந்துக்கோ.
இதுவே ஒரு பேர் வச்சுக்க மாட்டேறது கவ குச்சின்னு சொல்லி. இதெல்லாம் எனத்த சொல்றது.